ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, எத்தனை நாட்கள் காத்திருந்து விட்டாய்? இன்று இரவு வரை மட்டும் காத்திரு. இந்த இரவிற்குள் உனக்கு ஒரு நல்லது நடந்தே தீரும். நானும் நடத்தி காட்டுவேன். உன்னுடைய அப்பாவின் வார்த்தைகளில் நம்பிக்கை இருந்தால் மட்டும் இதை இறுதி வரை கேள். இன்பங்கள் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. ஆரம்ப கட்டத்தில் என்னை நீ பெரிதாக நம்பவில்லை. உன்னுடைய மனம் போன போக்கில் தான் சென்று கொண்டிருந்தாய். ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை என்னுடைய அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். அப்பாவிடம் கேட்டால் அனைத்தும் நடக்கும் என்று மெல்ல மெல்ல நீ நம்பத் தொடங்கிவிட்டாய். ஆரம்ப காலகட்டத்தில் என்னை நீ சோதித்தும் பார்த்தாய். நீ கேட்டால் நான் தருகிறேனா, நீ அழைத்தால் நான் வருகின்றேனா என்றெல்லாம் என்னை நீ சோதித்தும் பார்த்தாய். சொல் செல்லமே, இவை உண்மைதானே? என்னை நீ நம்புவதற்காக எவ்வளவு போராடினேன் உன்னிடம். நினைத்து பார். எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய். ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு நான் உன்னை இழுத்து வந்தேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை, ஜெயித்து கொண்டு வந்திருக்கின்றாய். இதை நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகிறார்கள். ஆனால் நீயோ சில துன்பங்களை சந்திக்க தொடங்கியவுடனே இந்த பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது, யாரை அணுகினால் இந்த பிரச்சனைகள் தீரும் என்று யோசித்தே சரியாக என்னை தேர்ந்தெடுத்து விட்டாய். நான் உன்னை அழைத்ததும் என்னிடம் ஓடி வந்து விட்டாய். என் பாதங்களில் சரணாகதி அடைந்தும் விட்டாய். நீ புத்திசாலிதான். உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் என்னிடம் சொல்லிவிட்டு என் பாதத்தில் அனைத்தையும் வைத்துவிட்டு எல்லாம் எனக்கு செய்து கொடுங்கள் அப்பா என்று எனக்கே அன்பு கட்டளையிடுகின்றாய். சரி மகளே, நீ சொன்னதெல்லாம் நான் செய்து தருகின்றேன். நீ கேட்டதையெல்லாம் உனக்காக நான் நடத்தி தருகின்றேன். ஏனென்றால் என் உயிரான என் செல்ல பிள்ளை நீ. உன்னுடைய கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. ஏனென்றால் என்னை நம்பியவர்களை நான் ஏமாற்ற மாட்டேன். என்னை சரணடைந்தவர்களை நான் எப்படியும் காப்பாற்றி விடுவேன் என்றெல்லாம் வாக்களித்திருக்கின்றேன். இந்த அப்பாவின் வாக்கு என்றுமே பொய்க்காது. என்னுடைய வாக்குறுதியை காப்பாற்ற நான் எந்த எல்லைக்கும் செல்வேன். என்னுடைய வாக்கை நீ சரியாக புரிந்து கொண்டு என்னிடம் எல்லாவற்றையும் நீ ஒப்படைத்து விட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. கலங்காமல் தைரியமாக இரு. உனக்கு நல்லதை நான் நடத்தி தருகின்றேன். என் அன்பு குழந்தையே, எந்த உறவு உன்னிடம் இருந்தாலும் இல்லை என்றாலும் நான் எப்போதும் உன்னுடன் தானே இருக்கின்றேன். நீ மனதில் என்ன யோசிக்கின்றாய், எதை செய்ய ஆசைப்படுகின்றாய் என்று எல்லாம் எனக்கு தெரியும். தாமதமாகிய விஷயங்கள் எல்லாம் இப்போது தவறாமல் நடக்கப் போகின்றது என் தங்கமே. உன்னை உயர்ந்த இடத்தில் வாழ வைக்கப் போகின்றேன். உன்னுடைய ஜாதக சூழ்நிலைகள், கிரகங்கள் எது உன்னை கைவிட்டிருந்தாலும் உன்னுடைய Perumal உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பதை இப்போது நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய் என்றல்லமே. இது நாள் வரை நீ வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து இனிமேலும் நீ இப்படியே இருந்து விடுவாய் என்று தீர்மானித்து விடாதே. உன்னை உருவாக்கிய உன்னுடைய Perumal எனக்கு உன்னுடைய நிலையை மாற்றுவதற்கும் நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை உனக்கு அமைத்துக் கொடுப்பதற்கும் ஒரு நொடியே அதிகம்தான் என்றெல்லாமே. அப்படித்தான் இப்பொழுது நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன்னுடைய எண்ணம் போலவே உனக்கு நிறைவேற்றிக் கொடுக்கப் போகின்றேன். அதற்கான புண்ணியங்களையெல்லாம் நீ செய்துவிட்டாய் என்றால் உன்னால் நம்ப முடிகின்றதா? ஆனால் நிச்சயம் உனக்கே தெரியாமல் பல நல்லதுகளையும் நன்மைகளையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஓரிடத்தில் நீ கருணையோடு செய்த செயலாக இருந்தாலும் சரி, கருணையோடு ஒருத்தருக்கு ஆறுதலாக பேசி உதவி செய்திருந்தாலும் சரி, அதெல்லாம் இப்போது கோடி மடங்காக உனக்கு கிடைக்கப் போகின்றது. எல்லா விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அழகையும் அற்புதத்தையும் நான் கொடுக்கப் போகின்றேன். தேவையான இடங்களில் வேண்டாம் என்று சொல்லவும் கற்றுக்கொள். அதே போல பேசுகின்ற வார்த்தைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் கற்றுக்கொள். வார்த்தை என்றாலும் வாழ்க்கை என்றாலும் தேவையான இடங்களில் முற்றுப்புள்ளி கட்டாயம் வேண்டுமென்றெல்லாமே. இல்லையென்றால் அது சரியான அர்த்தமுள்ளதாக இருக்காது. நீ அறிந்த தோல்விகளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற்ற கஷ்டங்களும் ஒரு சிறு சறுக்கல் தான், அது வீழ்ச்சி கிடையாது என்றெல்லாமே. வீழ்ச்சி என்றால் கீழே தாழ்ந்து வீழ்ந்து விடுவது. அப்படி ஒரு சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் நான் ஒருபோதும் உண்டாக்க மாட்டேன். சிறு அளவில் நீ சறுக்கியுள்ளாய், அவ்வளவுதான். எந்த விஷயமும் உனக்கு தவறாக நடக்காது. நீ எதை நினைத்து பயப்படவும் வேண்டாம், யாரை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம், அஞ்சியும் வாழ வேண்டாம், யாரிடமும் கெஞ்சியும் வாழ வேண்டாம். உனக்கான வாழ்க்கையை உண்மையாய் நேர்மையாய் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலே உன்னுடைய Perumal உனக்கான அற்புதத்தை நிச்சயமாக செய்து கொடுப்பேன். உன்னை சிரிக்க வைத்த உறவுகள் சில நிமிடங்கள் தானே உன்னுடைய மனதில் இருக்கும். ஆனால் உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்தி தவறாக பேசிய வார்த்தைகளும் உன்னை அழவைத்த உறவுகளும் ஆயுள் முழுவதும் உன்னுடைய நினைவில் இருக்கும் என்பது எனக்கு தெரியும். அப்படித்தானே உன்னுடைய மனதை ஒரு சிலர் கஷ்டப்படுத்தி விட்டனர். போனது போகட்டும் என் தங்கமே, அவர்களை மறந்துவிடு. உன்னை சிரிக்க வைத்து சந்தோஷப்படுத்திய உறவுகள் எப்பொழுதும் உன்னுடைய நெஞ்சத்தில் நீங்கா இடம் பெற்றவர்களாக இருக்கும்படி எல்லா விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும்படியும் எப்பொழுதும் நீ சிரித்துக்கொண்டே உன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக வாழும்படியும் உன்னுடைய Perumal இப்போது நான் அற்புதங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகின்றேன். இனி எப்போதும் நீ சந்தோஷமாக நிம்மதியான நிலையான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். உன்னுடைய வேண்டுதல்களை நான் நிறைவேற்றிக் கொடுக்கத்தான் போகின்றேன் என் செல்லமே. எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்கின்ற லட்சியத்தை வைத்துக் கொண்டு அதை பற்றிய தேடுதல் இருந்து கொண்டே இருந்தால்தான் அது உனக்கும் நல்லது, உன்னுடைய வாழ்க்கைக்கும் நல்லது. தேடல் உன்னுடைய மனதில் இருக்கும் வரை தேவையில்லாமல் நீ எதை பற்றியும் சிந்திக்கவோ கவலைப்படவோ மாட்டாய். அந்த தேடலும் உன்னுடைய லட்சியமும் தான் உன்னை எங்கேயும் தேங்கி நிற்க வைக்காமல் முன்னேற வைத்துக் கொண்டே இருக்கும். யாராவது ஒரு உறவு உன்னிடம் பொய்யாய் பேசி பகட்டாய் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் கவலைப்படாதே. அவர்கள் செய்ததை காட்டிலும் மிக சிறப்பாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழும்படி உனக்கான அழகான வாழ்க்கையை அற்புதமாக வாழ வைக்க நான் வந்து விட்டேன். நான் உனக்கு இதுநாள் வரையில் கொடுத்த வாக்கையெல்லாம் இப்போது நிறைவேற்றி காட்டப் போகின்றேன் என் செல்லமே. மனிதர்களின் வாழ்க்கையில் வரும் எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு வகையான மருந்துகள் எப்போதுமே இருக்கின்றது. என்னிடம் இல்லை, அது உன்னிடம் தான் இருக்கின்றது. ஒன்று காலம் பதில் சொல்லும், இன்னொன்று உன்னுடைய மௌனம் பதில் சொல்லும். கஷ்டம் எப்போது வந்தாலும் மௌனமாக இருந்துவிடு. காலம் அதற்கு உண்டான வேலைகளை சரியாக செய்து உன்னுடைய மௌனத்திற்கான பதிலை உனக்கு பரிசாக கொண்டு வந்து கொடுக்கும். எப்போதும் நான் உனக்கு துன்பத்தை கொடுக்க மாட்டேன் என் செல்லமே. எதிர்த்து பேசக்கூடிய ஆற்றலும் திறமையும் உனக்கு இருந்தும் கூட மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகளையும் பிழைகளையும் நீ பொறுத்து கொண்டு செல்கின்றாய் என்பதை பார்க்கும்போது உன்னுடைய Perumal எனக்கு உன்னுடைய வளர்ப்பை நினைத்து மிகவும் சந்தோஷமாகத்தான் இருக்கின்றது. உன்னுடைய அப்பா நான் சொல்வதை கேட்டு அதை அப்படியே பின்பற்றி வாழும் என் அன்பு பிள்ளையான உன்னை நினைக்கும் போது மனதிற்குள்